வணக்கம். இன்று புதிதாய் பிறப்போம். நம் எல்லோருக்கும் தெரிந்த கதை, நீண்ட நாட்களாக சிறுவயதிலிருந்து நம் நாட்டில் சொல்லப்பட்டு வருகிற ஒரு கதை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு பாட்டி வடை சுட்டு கொண்டிருக்கிறாள். காகம் அந்த வடையை அபகரித்து கொண்டு போய்விடுகிறது. மீண்டும் நரி வந்து காகத்திடமிருந்து அதை அபகரித்து கொண்டு போய்விடுகிறது. கதையின் பொருள் அல்லது மாரல் ஆஃப் the story என்னவென்று சொன்னால், நாம் ஒருவரை ஏமாற்றினால் நாம் ஒருவரால் ஏமாற்றப்படுவோம் என்பதுதான் இந்த கதை மூலம் நீண்ட நெடுங்காலமாக நமக்கு சொல்லப்பட்டு வருகிற ஒரு நீதி. இன்றைக்கு இதே கதையில் இன்னொரு நீதியை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த காகம் இந்த வடையை எடுத்து கொண்டு வந்து மரத்தில் அமருகிறது. அந்த நரி வந்து காகத்திடம் அந்த வடையை வாங்குவதற்காக அல்லது வடையை அதனிடமிருந்து தான் பிடுங்குவதற்காக இரண்டு விஷயங்களை சொன்னது. ஒன்று, நீ அழகாய் இருக்கிறாய், ஒரு பாட்டு பாடும். உடனே காகம் பாடியது, வடை கீழே விழுந்து விட்டது. நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள். நரி இப்படி சொன்னவுடன் காகம் என்ன யோசித்திருக்க வேண்டும்? நம்மை பார்த்து அழகாய் இருக்கிறேன் என்று இந்த நரி சொல்லுகிறதே, இந்த புகழுரைக்கு நாம் தகுதியானவர்களா? முதல் கேள்வி கேட்டிருக்க வேண்டும். ரெண்டாவது, இதை சொல்லுவது யார்? இன்னொரு காக்கா சொல்லியிருந்தாலும் பரவாயில்லை, அல்லது பறவை இனத்தைச் சேர்ந்து இன்னொரு பறவை சொல்லியிருந்தாலும் பரவாயில்லை. தனக்கு சம்பந்தமே இல்லாத, தன் இனத்துக்கு சம்பந்தம் இல்லாத நரி சொல்லுகிறதே, இந்த புகழுரையை சொல்லுவதற்கு இந்த நரி தகுதியானதா என்று இரண்டாவது கேள்வியை கேட்டிருக்க வேண்டும். நம்மை கூட பலர் தேவையில்லாமல் புகழ்வார்கள். அப்படி புகழுகிற பொழுது நாம் நமக்குள்ளே ரெண்டு கேள்வி கேட்க வேண்டும். இந்த புகழுரைக்கு நாம் தகுதியானவர்களா? இந்த புகழுரையை செய்வதற்கு இவர்கள் தகுதியானவர்களா என்று கேள்வி கேட்டு விழிப்போடு நடந்து கொண்டால் காகம் போல நாம் யாராலும் யாரிடமும் ஏமாற மாட்டோம், யாராலும் நம்மை ஏமாற்ற முடியாது. இந்த விழிப்புணர்வையும் இந்த கதையின் மூலம் தெரிந்து கொண்டு இன்று புதிதாய் பிறப்போம்.